ரஜினிகாந்த் கட்சி துவங்குறாரு. அப்ப அவர் ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. என்ன சொல்லிடுறாரு? நான் ஒரு பச்சை தமிழன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் எதனால அப்படி சொல்றாரு? உண்மையிலே கர்நாடகா மண்ணில் பிறந்தாலும் கூட தமிழ்நாடு அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. இன்றைய வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ஒரு இடத்துல நிற்கிறாரு. மக்கள் மத்தியில கொண்டாடப்படக்கூடிய ஒருத்தர். எழுபத்தைந்து வயதை தொட்டுட்டாரு. இன்னமும் ஒரு ஹீரோவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்பேற்பட்ட ரஜினிகாந்த் நான் ஒரு பச்சை தமிழன்னு சொல்றாரு. எதனால சொன்னாரு? மக்கள் தன் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புனால சொன்னாரு. அதுக்கு சாட்டை துரைமுருகன் என்ன தெரியுமா பேசினாரு? நீ பச்சை தமிழன்னு சொல்ற, அப்ப உங்க ஆத்தா சரியில்லை, இல்லைன்னா எங்க தாத்தா சரியில்லை, யார் மேல தப்புன்னு மேடையில பேசினாரு. இந்த விஷயத்துக்கு கருத்தை பதிவு பண்ணிட்டு வேற யாரா இருந்தாலும் நீங்க கருத்தை பேசுங்க. இப்படி பேசின ஒருத்தர் இன்னைக்கு நாஞ்சில் சம்பத்தை பார்த்து சொல்றாரு, அநாகரிகமான முறையில பேசுறாரு, தவறா பேசுறாரு அப்படின்னு. சாட்டை துரைமுருகனுக்குலாம் நாகரிகத்தை பத்தி பேசுறதுக்கு முதல்ல நாகரிகம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் அவரு. இவர் ஏதோ கட்சியில நேர் வழியில வந்து உழைச்சு சிறைக்கு போய் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இந்த கட்சியில முன்னுக்கு வந்த மாதிரி பேசுறாரு. பல பேரை காலி பண்ணி விட்டு குறுக்கு வழியில கட்சியில மேலே ஏறி உட்கார்ந்துகிட்டு சீமானை வீழ்த்த வேண்டும்னு ஒரு எண்ணத்துல இவர் தெரிகிறாரு. இந்த கட்சி வளர்ச்சிக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்மையிலே தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னா கட்சியின் தத்துவத்தை பத்தி பேசுறது, திமுக எதிர்ப்பை பத்தி பேசுறது, திராவிட எதிர்ப்பை பத்தி பேசுறது, எதுவுமே பேசல. நீங்க இப்ப டிபேட்டை திறந்து பாருங்க. விஜயை எதிர்க்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் டிபேட்ல ஒன்னா கைகோர்த்து பேசுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. காரணம் என்ன? விஜயை பார்த்து பல பேர் நடுங்கிட்டாங்க. அதுல முக்கியமா நடுங்கினது நாம் தமிழர் கட்சி. எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தயவு செய்து சாட்டை துரைமுருகன் மீண்டும் உங்களிடத்துல நினைவுபடுத்துறது ஒரே ஒரு விஷயம்தான். நீங்க சொன்னது போல விஜய் எதிர்த்து நீங்க போட்டியிடணும். எப்படி உங்க அண்ணன் குளத்தூர்ல நிக்க போறேன்னு சொல்லிட்டு ஜகா வாங்கினாரோ அதே போல நீங்க ஜகா வாங்கக்கூடாது. விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அங்க நீங்க நிக்கணும். டெபாசிட் இல்லாம துண்டக்கானா துணியக்கானா நீங்க ஓடணும். ஏன்னா ஒரு மனிதனை ஒருமையில பேசுறது நாஞ்சில் சம்பத்ன்ற ஒருத்தருங்க கட்சிக்கு அப்பாற்பட்டு வயதுல ஒரு மூத்தவர், அவருக்கென்று குழந்தைகள் இருக்கும், அவருக்கென்று குடும்பம் இருக்கும், அவர் குறித்து நீங்க அப்படி பேசுறீங்க. அப்ப என்னைய மட்டும் அவர் அப்படி பேசலாம்னு கேட்டா தவறுதாங்க. யார் பேசினாலும் தவறுதான். தகாத வார்த்தைகள் யார் பேசினாலும் தவறுதான். நாளைக்கு விஜய மேடையில இருந்து யாரையாவது ஒருமையில பேசினாலும் நம்ம கண்டிச்சு பேசுவோம். அப்படிப்பட்ட அரசியல் நிலைப்பாடு தான் எல்லாருக்குமே இருக்கணும்.